அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதமான வெயிலோடு இனிமையாக மலர்ந்திருந்தது காலை நேரம். திருவலிதாயம் திருக்கோயில் கோபுர கலசங்களில் அந்த இளம் வெயில் பட்டு பளீரென மின்னிக் கொண்டிருந்தது. ராமலிங்கம் அன்பர்கள் சிலரோடு கோயில் கோபுரவாசலுக்கு வந்தார். அப்போது அவர் அன்பர்களிடம், அன்பர்களே, ஒற்றியூருக்கு செல்லாத போது சில வேளைகளில் இந்த திருவலிதாய திருக்கோயிலுக்கு வந்து வலிதாயநாதரையும் தாயம்மையும் வழிபடுவது உண்டு. இன்று உங்களோடு வந்திருக்கின்றேன் என்றார். உடனே அன்பர்கள் ஒருவர், சுவாமி, தொண்டமண்டலம் என்பதற்கு விளக்கம் சொன்னபோது தாங்கள் இந்த கோவில் கல்வெட்டினை சான்று காட்டினீர்கள் என்றார். அதற்கு ராமலிங்கம், ஆமாம், நான் கோயில் வழிபாடு செய்யும் போது வழிபாட்டோடு கோயில் பூஜை முறை, தூய்மை, சிற்பங்கள், கல்வெட்டுக்கள் ஆகியவற்றையும் கூர்ந்து ஆராய்ந்து அதற்கான விளக்கத்தை பெறுவது என்னுடைய வழக்கம். அதனால்தான் தொண்டை மண்டல விளக்கத்திற்கு இந்த கோயில் கல்வெட்டை சான்றாக காட்ட முடிந்தது என்னால் என்றவர், வாருங்கள் அன்பர்களே, வலிதாயநாதர் சன்னதி சென்று வழிபாடு செய்வோம் என்று அழைத்தார். ராமலிங்கம் அவர்களை அழைத்து கொண்டு வலிதாயநாதர் சன்னதிக்கு சென்றார். வலிதாயநாதரை வழிபடத் தொடங்கினார். அப்போது வலிதாயநாதருக்கு கந்தை துணி ஒன்று சாத்தப்பட்டிருப்பது கண்டு நெஞ்சம் துணுக்குற்றார். பதறி துடித்தார். ஆற்றாது வருந்தி கண்ணீர் வழிய அவர், இறைவா, இறைவா, வலிதாயநாதரே, என்ன கொடுமை இது, என்ன அவலம், எம்பெருமானுக்கா இது நேர்ந்தது? திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடி துதித்த உமக்கா இந்த கதி? நீர் இப்படி கந்தை துணி உடுத்தி நிற்கின்றீரே, இந்த கந்தை சாத்திய தென்கோலோ? இந்த கந்தையை நீக்கி துணிந்தொன்றை உமக்கு உடுத்துவார் இந்த உலகில் இல்லையா? நீரே கந்தை சுற்றி நிற்பீர் என்றால் எனக்கு ஈயும் பரிசு என்னவோ? கந்தையை சுற்றி ஐயோ பரதேசி போல இருக்கின்றீரே, பழங்கந்தை சாத்தியிருக்கின்றீர்களே ஐயா, நீர் யாரும் மற்றவரா? நீ புள்ளிதாய கந்தையை போர்த்தினால் என் கல்லிதாய நெஞ்சம் கரைகின்றதே, இந்த அவலத்திற்கு நான் என் செய்வேன் என்று கதறி அழுது கொண்டே பாடினார். மெல்லிதாயவிரை மலர் பாதனே, வல்லிதாய மருவிய நாதனே, புள்ளிதாய இக்கந்தையை போர்த்தினால் கல்லிதாய நெஞ்சம் கரைகின்றதே. இவ்வாறு ராமலிங்கம் அவலம் தோய 10 பாடல்களை கொண்ட ஒரு பதிகத்தை பாடி முடித்தார்.
ராமலிங்கம் பாடிக்கொண்டிருக்கும் போதே அன்பர் ஒருவர் விரைந்து போய் கோவில் குருக்களிடம் செய்தி சொல்ல அவர் புது துணியோடு அலங்க மலங்க சன்னதிக்கு ஓடி வந்தார். அவரோடு அந்த அன்பரும் சேர்ந்து வந்தார். ராமலிங்கத்தை குருக்கள் கைகூப்பி வணங்கிவிட்டு மூச்சிறைக்க, சுவாமி, அந்த அன்பர் வந்து சொன்னார், தெரியாமல் அபசாரம் நடந்துவிட்டது, மன்னித்தருள வேண்டும். இதோ கையோடு புது வஸ்திரம் கொண்டு வந்திருக்கின்றேன், பெருமானுக்கு சாத்தி விடுகின்றேன் என்று குரல் தழுதழுக்க சொன்னார். ராமலிங்கம் அவனம் அகன்று அமைதியடைந்தார். அவர் குருக்களிடம், நல்லது குருக்களே, மனம் இப்போதுதான் அமைதியுற்றது என்றார். குருக்கள் வலிதாயநாதருக்கு கந்தை களைந்து புது துணி சாத்தினார். அது கண்டு ராமலிங்கம், ஆ, இப்போதல்லவா புத்தாடை புனைந்த இறைவனின் திருமேனி கண்ட கண்கள் கலிக்கின்றன என்று அகமகிழ்ந்து கண்மூடி சிறிது நேரம் வலிதாயநாதரை தியானித்து தொழுதார். பிறகு அவர் விழி திறந்து குருக்களிடம் விடைபெற்று கொண்டு கோவில் நடை கடந்து அன்பர் படைகொண்டு சென்னை நோக்கி நடைபயணத்தை மேற்கொண்டார். தொடர்ந்து வள்ளலாரின் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.